இந்த வயசில் எங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் என்னன்னாக்கா ஹார்ட் அட்டாக்காக தான் இருக்கும். ஓல்டு ஏஜில் ஹார்ட் அட்டாக் வந்துன்னா காப்பாற்றுறது ரொம்ப சுலபம். யங் ஏஜில் வந்தால் தான் கஷ்டம். எல்லாத்துக்கும் என்ன பயம்னா எதா படுத்துக்கிட்டு செலவு வச்சிட போகிறாங்கிற பயம்தான் அவங்க அத்தனை பேர்த்துக்கு. சாவை பற்றி பற்றி யாருமே அக்கறை இல்லை.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேரும் நாடகம் போடுறாங்கன்னு தான் சொன்னேன். இப்போவும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் நாடகம் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் நெடுங்க நெருங்குற வரையிலும் இந்த நாடகம் நடக்கும்.
இந்த ஒரு நிலையில இவரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த சமயத்துல கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி போட்டிருந்தாங்க இல்லையா ஒரு நாடகம், அந்த நாடகத்துல இருந்து வெளியாகி இப்ப ரெண்டு பேரும் ஒன்றிணையணும்.
விஜய் வந்து வேகமாக போயிட்டு இருக்காரு. ஏன்னா நாம் இப்படியே இருந்து நம்ம பற்றி ஒரு செய்தி இல்லை, எப்போ யாரை பார்த்தாலும் விஜய் இருக்காங்க, நமக்கு பற்றி செய்தி வரணுங்கிறத அந்த செய்தியை கிளப்பிட்டாங்க. ஒருங்கிணைப்பு இன்னும் ஒரு மூணு மாதத்தில் உடனே வராது. பல பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி இப்படிப்பட்ட ஒரு மகனை பெத்தனேன்னு சொல்லி அப்பாவை அழுவுற அளவுக்கு மகனாகும். ஆக திருக்குறளுக்கு இலக்கணமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வளர்க்குறாங்க.
வணக்கம் சார். ராமதாஸ் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இருதய பிரச்சனை இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது சார்ந்த பரிசோதனையும் எடுக்கப்பட்டதா பேசியிருக்காங்க. அவர் உடல் நலத்துக்கு என்னதான் பிரச்சனை சார்?
என்னை விட ஒரு ரெண்டு வருஷம் பெரியவர். இப்போ தான் ஐசியூவுக்கு போகிற மாதிரி இருக்கார். நான் ஐசியூலாம் ரெண்டு மூணு தடவை போயிட்டு வந்துட்டேன். அதனால் இந்த ஏஜில் அதெல்லாம் வரத்தான் வர்றது சகஜம். முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுனாக்கா நீங்கள் சொல்லும்போது ஷாக் இருக்கும். இந்த வயசில் இதெல்லாம் எதிர்பார்த்தான் ஆகணும். அதனால் இது ஒன்றும் பெருசாக இருக்கா, அவரே டாக்டர், அவருக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஐசியூவில் போ போகும்போது ஒரு ச ஒரு இசிஜி கிசிஜி வயசான காரணத்தினாலேயே நார்மல் வார்டில் வச்சுக்கிறதோட ஐசியூவில் வச்சு பார்க்கலான்னு கொண்டு போய் கூட வச்சுருக்கலாம். இருபது வயசில் இருபத்தஞ்சி வயசில் வருதுனாக்கா நான் நார்மல் வார்டில் வச்சுட்டு அப்புறம் ஐசியூ கொண்டு போவாங்க. இதில் வந்து ஓல்டேஜ் ஐசியூவில் கொண்டு போய் வச்சு மொத்தத்தையும் செக் பண்ணலான்னு கூட கொண்டு போயிருக்கலாம். அதனால் அது வந்து நம்ம பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பாயிண்ட்டு, இந்த வயசில் எங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் என்னன்னாக்கா ஹார்ட் அட்டாக்காக தான் இருக்கும். ஓல்டு ஏஜில் ஹார்ட் அட்டாக் வந்துன்னா காப்பாற்றுறது ரொம்ப சுலபம். யங் ஏஜில் வந்தால் தான் கஷ்டம். நாற்பதுக்குள்ளார நாற்பது வயசுக்குள்ளார ஹார்ட் அட்டாக் வந்துன்னா கொஞ்சம் சிரமம். எங்கள் மாதிரி கிழடுங்களுக்கு வந்துன்னா ஹார்ட் முதல்லயே வீக்காக தான் இருக்கும். அதுக்கு மேலே அது வீக் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் அது கொஞ்சம் ட்ரை பண்ணாக்கா அது பிக்கப் ஆகிடும். ஓல்டேஜில் வந்து வர்ற ஹார்ட் அட்டாக் வந்து நம்ம பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. ஏதாவது செக்கப் ஒரு செஸ்ட் பெயின் ஏதாவது சொல்லியிருப்பார், கூப்பிட்டு போயிருப்பாங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு.
அவங்க குடும்பத்துல வந்து கொஞ்ச நாளாவே ஒரு நிறைய சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருந்தது. குறிப்பா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் சரியா பேசிக்கல, மேடையிலேயே அவங்க சண்டை போட்ட சில விஷயங்கள்லாம் கூட ரொம்ப வைரலா பேசப்பட்டது. நம்மளும் அதை பத்தி பேசியிருந்தோம். ஸோ இந்த ஒரு நிலையில அவருமே, அதாச்சும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே ராமதாஸ் அவர்களும் மீட் பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதில் என்னம்மா இருக்குது? அரசியல் ரீதியாக அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அதுவே நான் நம்பலை. நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேரும் நாடகம் போடுறாங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் நாடகம் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
தேர்தல் நெடுங்க நெருங்குற வரையிலும் இந்த நாடகம் நடக்கும். இந்த நாடகங்களை வச்சு தான் அவங்க பேரம் பேச முடியும். அதுக்கு பொலிட்டிக்கல் ட்ராமா அது. அதை நம்ம வந்து சீரியஸாக எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அரசியல் பா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதை செய்தியாக போட்டு அடிப்படை ஞானம் இல்லாதவங்கள ஆளுங்களுக்கு எதாவது போட்டிங்கன்னா வேண்டாம், ஐயோ எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு வேணால் இது பண்ணலாம். எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு இது பக்கா ட்ராமாங்கிறது நல்லாவே தெரியும். அவர் பாஜகவை சப்போர்ட் பண்ணுவார், அவர் ஏடி டிஎம்கே சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கு அதுக்கு நான் ஏற்கனவே விளக்கம் சொன்னேன். அந்த ஆட்சி வந்து நான் நீ மந்திரியாக இருந்துக்க, இந்த ஆட்சி வந்தால் நான் மந்திரியாக இருந்துக்க, நம்ம குடும்பத்தில் ஒரு மந்திரி கேரண்டின்னு போயிட்டுருக்காங்க. அதுதான் அவங்க பிளான். அப்புறம் பேரம் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இவ்வளோ சீட்டு வேணும் அவ்வளோ சீட்டு வேணும்னு கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டு கட்சியை பற்றி யாராலையும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஒன்று வந்து தேமுதிக விஜயகாந்த் கட்சி, இன்னொன்று வந்து பாமக. கடைசி நிமிஷம் இவங்க யார்கிட்ட சேருவாங்கங்கிறது பழைய அனுபவங்களை பார்த்தா தெரியும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம். விஜயகாந்த் வந்து கலைஞர்கிட்ட பேசிக்கிட்டு பேச்சு ஒப்பந்தம் போட்டு வர்றாரு. வெளியே வர்றதுக்குள்ளார பார்த்தாக்க பிரேமலதா ஜெயலலிதா கிட்ட ஒப்பந்தம் போட்டுட்டு நான் அனௌன்ஸ் பண்ண பண்ணுறாங்க. ஒரே கட்சியை சேர்ந்த ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு தலைவரையும் பார்த்து ரெண்டு பேர்த்துக்கிட்டே ஒப்பந்தம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் கடைசியில் ஜெயலலிதா கிட்ட பேரம் பெருசாக படிச்சதுனால அங்கே போய் ஜாயின் பண்ணி கலைஞர் அதுக்குள்ளார அவசரப்பட்டு அறிக்கை வேற விட்டார். விஜயகாந்த் வந்து என் தேனோட பால் கலந்த மாதிரி அப்படி அதெல்லாம் அது மாதிரிலாம் போட்டு தட்டிவிட்டார். பார்த்தாக்கா அதே தான் ராம்தாஸ் வந்து கடைசி விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அவர் என்ன பண்ணார், ராத்திரி ப ஒம்பது மணி வரலும் பழனிசாமி கிட்ட பேசிட்டு இருக்கார், அதிமுக கூட்டணிங்கிறார். காலைல பதினோரு மணிக்கு பாஜக கூட்டணின்றார். ராத்திரி தூங்குற நேரத்தில் கட்சி மாறிட்டார். ஆனால் இந்த ரெண்டு கட்சியை பற்றி நம்ம யாராலையும் எதுவுமே சொல்ல முடியாது. எங்கே இருக்காங்க எதில் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கிறதெல்லாம் ஒரு அரசியல் நாடகம், பேரம் பேசுறதுக்கு வாத்தியான நாடகம். அதனால் அவர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறதெல்லாம் எடுத்துக்க முடியாது. உடல் வயது வயது கோளாறுனால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் அது இருந்திருக்கும். அதுக்காக ஒரு மருத்துவமனைக்கு போயிருப்பார். அது சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம். என் வீட்டில் எல்லாம் என்ன பண்ணுறாங்க பசங்கள்லாம், என்ன தாத்தாங்கிறாங்க, போயிடுறேன் பார்க்குறேன். எவ்வளோ நாள் தான் இருப்பேங்கிறது தான் கேள்வி. அவங்களும் பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டாங்க. ஏன்னா இந்த கிளம்பு போகாது போட்டிருக்கு, அந்த மாதிரி சலிச்சு போயிட்டாங்க. அது மாதிரி இருக்குது. எல்லாத்துக்கும் என்ன பயம்னா, எதா படுத்துக்கிடுத்து செலவு வச்சிட போகிறாங்கிற பயம்தான் அவங்க அத்தனை பேர்த்துக்கு இருக்குது. சாவை பற்றி பற்றி யாருமே அக்கறை இல்லை. வயசாகி போச்சு. இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் நீ என்ன செய்ய போகிறது, இருக்கிறது என்ன கா பாக்கி இருக்குது உனக்கு, நீ இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. எனக்கே இருக்குது. செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு, கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தாச்சு. இன்னும் நான் பூமியில் ப பிறந்ததுக்கு பிறகு நான் செய்ய வேண்டிய காரியங்கள் எதுவுமே இல்லை. இனிமேல் நான் இருக்கிறது வந்து ரெக்கார்ட் பர்பஸ் தான். இத்தனை வருடம் வாழ்ந்தேங்கிற சாதனையாளர் பட்டியலுக்கு போகிறதுக்கு தான் உபயோகப்படுமே ஒழிய, வாழ்ந்து நான் என்ன செய்ய போகிறேன்? நல்ல காலத்துக்கு நினைவுகள் ந நல்லா இருக்குது. நினைவுகள் தப்பி போனாக்கா என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி போயிடணும். அதுதான் இப்போ என்னுடைய இப்போ இது மனசில் இருக்கிற ஒரே இது என்னென்னா, யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம என்னுடைய மரணம் மிக அமைதியாக இருக்கும். படுத்து தூங்கிட்டு தானே காலைல பார்த்து இறந்துட்டார். எனக்கு அதுதான் இப்போ எனக்கு தேவைப்படுற ஒரே விஷயம். அது ஒரு அப்பட்ட அவங்களுக்கெல்லாம் ஆசைகள் நிறையா இருக்கும், சொல்ல முடியாது. வெற்றிகள் கண்டவர்களுக்கு வாழணுங்கிற ஆசை நிறையா இருக்கும். ஒரு பெரிய பணக்காரர் இருக்கான், அவன் எப்படி சாவறதுக்கு ஆசைப்படுவான்? அடுத்த ஜென்மம் என்னவா இருக்குன்னு எப்படி தெரியும் அவனுக்கு? இந்த ஜென்மத்தில் இவ்வளோ அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குது, இந்த ஜென்மத்தில் எவ்வளோ நாள் இருக்க முடியும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவான். அதே ஒரு அடித்தட்டு மக்களாக இருக்கும், ஆளை உடுப்பா இந்த ஜென்மமே போதும் அப்படிங்கிறது அவங்க அவனுக்கு இருக்கும். இந்த ஜென்மத்தில் ப பல சௌகரியங்களை அனுபவிக்கிற சாவறதுக்கு விரும்ப மாட்டான். உண்மையை சொல்லப்போனால் யார் சாவத்துக்கு விரும்பாதவன் யார் தெரியுமா? இந்த சாமியார் வேஷம் போடுறாங்க பாருங்க, அவனுங்கெல்லாம் சாவறதுக்கு பயந்துவான்னு அர்த்தம். உன்னை எந்நேரமும் நினச்சிக்கிட்டு இருக்க என்னை கொண்டு போடாது, அதுக்கு தான் காவியெல்லாம் வேட்டி எல்லாத்தையும் திறந்து உன்னையே நினச்சிக்கிட்டு என்னை கொண்டு போடாதங்கிறதுக்கு தான் அவன் சாமியார் வேஷம். சாவுக்கு பயந்தவன் தான் சாமியார் ஆகும். தவம் எதுக்குமா பண்ணுறான்? தவம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தண்டு தோ தண்டு சோறு தின்னுட்டு உட்காந்துட்டு இருக்க, வேலை செய்யலாம்னு இல்லை. அடுத்த உலகத்திலும் நல்ல இடம் கிடைக்கணும், அங்கேயும் சொர்க்கத்தில் போய் ரொம்ப ஊர்வசி திலோத்தமையோட டான்ஸ் ஆடணும், அதுக்கு தான் தவம் இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. வயசு காரணமாக ஒரு மருத்துவமனைக்கு போயிருப்பார், அது இயல்பு தான். வசதி இருக்கும் போகலாம், இல்லாதவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். இல்லாட்டி பல பேர் வந்து விடு நான் செத்து போகிறேன்னு சொல்லலாம்.
ஆல்ரெடி அவங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் இவருக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அந்த அதெல்லாம் நமக்கு வெளியில் போட்ட நாடகம். உள்ளுக்குள்ளார அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க, ஒரே குடும்பமாக தான் இருக்காங்க, ஒரே சொந்தம் தான் இருக்காங்க. அன்புமணியை வெளியே துரத்தி விட்டு வேற யாரையுமே உள்ளே கொண்டு வரலையே, தான் சொந்தத்தை தானே கொண்டு இருக்காரு. தான் மருமகளை கொடுத்தாரு, மகனை கொண்டு மகனுக்கு கொடுக்குறாரு, மகனுக்கு கொடுத்தாரு சொத்தை, இப்போ மகளுக்கு கொடுக்குறாரு. ஒன்றும் வெளியே சொந்தத்தை விட்டு வெளியில், குடும்பத்தை விட்டு வெளியில் போகலையே அவர். அதனால் குடும்பத்தில் சண்டைங்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். மகளுக்கு மாத்திரம் அதிகமாக கொடுத்துட்டேங்கிற கோவம் வேணா இருக்கலாமே ஒழிய அந்த மாதிரி சண்டைகள் இருக்கலாம். க அரசியல் ரீதியான விஷயங்கள் வந்து சொ முழுக்க முழுக்க சொந்த குடும்ப விவகாரம், அதில் நம்ம தலையிட முடியாது. அந்த இன்னும் சொல்லப்போனால் பாமகங்கிறது குடும்ப விவகாரம் தான். ராமதாஸ் கட்சி அவங்க சொந்த குடும்ப விவகாரம் தான், அதில் அரசியலே கிடையாது. அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை.
இப்ப பொதுவாவே வந்து நீங்களா இருக்கட்டும், பல பேரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசாம போனதுக்கு காரணம் வந்து இது ஒரு நாடகம் தான், அவங்க நடத்தக்கூடிய ஒரு நாடகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு நிறைய போயிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில இவரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த சமயத்துல கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி போட்டிருந்தாங்க இல்லையா ஒரு நாடகம், அந்த நாடகத்துல இருந்து வெளியாகி இப்ப ரெண்டு பேரும் ஒன்றிணையணும், அதுக்காக தான் இப்படி பண்றாங்க.
இருக்கலாம். நான் தான் சொன்னேனே, ஏதோ ஒரு இதை பற்றி சொல்லும்போது அடுத்த நியூஸ் வந்து இதுவாக தான் இருக்கும், ரெண்டு பேரும் இணையிறது தான் இருக்கும். பழனிசாமி இதை இந்த இணையிறது அது இதெல்லாம் வந்து இதில் செங்கோட்டையனும் பழனிசாமி அடிச்சுக்கிட்டு போகும். அப்போ நான் சொன்னேன், அடுத்த பளவு நீங்கள் வந்து அடுத்த ஒருங்கிணைப்பு நீங்கள் பார்க்குறது வந்து அன்புமணியும் ராமதாசும் ஒன்றா சேர்ந்தாங்கங்கிற செய்தி இன்னும் மூணு எல்லாமே பிஜேபியினுடைய செட்டப் தான்மா. ஒரு மாதமாக இப்போ நடக்கிறது வந்து பிஜேபி தமிழ்நாட்டு அரசியலில் தீவிரமாக இறங்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான மரணமும் நடந்துருச்சு. நாற்பத்தோரு பேரை கொண்டாச்சு. பகல்காம் தாக்கத்தில் ஒரு இருபத்தஞ்சி பேரை அங்கே ப பண்ணியாச்சு, அங்கே முடிச்சாச்சு, இங்கே வந்தாச்சு. இன்னும் அடுத்து அப்படி இதெல்லாம் வரும். இந்த ஒருங்கிணைப்பு வந்து எதிர்பார்த்த மாதிரி ஒருங்கிணைப்புக்கு இவர் படுத்துக்கிட்டார், இவர் இப்போ பூசலை மறந்தோம் ஒன்று சேர்ந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வரணும்.
அப்போ ஒரு வகையில ராமதாஸ் அவர்களும் anbumani ramadoss அவர்களும் ஒன்றிணைத்துக்கான ஒரு ஆரம்ப கட்டம் அப்படின்னே கூட இதை வச்சுக்கலாம்.
அதை பார்த்தாங்க. விஜய் வந்து வேகமாக போயிட்டுருக்காரு. ஏன்னா நாம் இப்படியே இருந்து நம்ம பற்றி ஒரு செய்தி இல்லை, எப்போ யாரை பார்த்தாலும் விஜய் இருக்காங்க, நமக்கு பற்றி செய்தி வரணுங்கிறத அந்த செய்தியை கிளப்பிட்டாங்க. ஒருங்கிணைப்பு இன்னும் ஒரு மூணு மாதத்தில் வரும், உடனே வராது. இருவரும் சந்தித்து பேச இணைவார்களா, அதெல்லாம் வரும். அதெல்லாம் பேசிட்டு தான் வரும். இன்னும் ரெண்டு மாதத்துக்கு இப்போ விஜய் கிட்டேருந்து தசை திருப்புறதுக்காக இவங்க கொண்டு வந்திருக்காங்க. விஜய் தான் பார்த்துக்கணும், அவர் வேறு ஏதாவது ஸ்டண்ட் அடிக்கணும்.
இப்ப நீங்க விஜய் அவர்களை பத்தி பேசுறதுனால இந்த ஒரு கேள்வி, இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அழுது இருந்தார் இல்லையா, அதுக்கு வந்து anbumani ramadoss அவர்கள் பயங்கரமா நடிக்கிறாரு, அன்பில் மகேஷ் அவர்கள் ஆஸ்கர் அவார்டே அவருக்கு தரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
வேற என்ன பண்ணுறது? பாஜகவை சேர்ந்தவர் அப்படி தான் சொல்லுவார். அவங்க எழுதி கொடுத்தா அவர் படிச்சுட்டு போகிறார். அதை விட பிரமாதமான இதெல்லாம் நாடகமெல்லாம் இவர் நடிச்சிருக்காரு. என் முதல் கையெழுத்து அப்படின்னார். இப்போ கேட்டாங்க, மது மதுவை குடிக்கிறவனா கட்சியில் சேர்த்த மாட்டேன்னு ஒரு தீர்மானம் போடுனாங்க. அன்றைக்கி போயிட்டு அவர் தான். அன்புமணி ராமதாஸுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது. ஐயோ, அன்பில் மகேஷ் அழு நீ ஒவ்வொரு க தமிழ்நாட்டு ஜனங்க தானேப்பா இறந்தாங்க, உனக்கு அதில் அந்த சோகம் இல்லையா? உனக்கு பாஜகவோட இருக்கிற கூட்டணியில் இருக்கிறவர் தானே விஜய். இப்படி நடந்து போச்சே, விஜய்க்கு இப்படி நடந்து போச்சே, நீ ஏன் அழுவல? நடிப்புக்காக கூட நீ அழுவ மாட்டேங்கிறிய, அவ்வளோ கல் நெஞ்சா உனக்கு? அட்லீஸ்ட் அவராக நடிப்புக்காக அழுதாரு. ஒரு தமிழ்நாட்டு ஜனங்கள் நாற்பத்தோரு பேர் இருந்திருக்காங்க, ஊரே அழுதுகிட்டு இருக்குது, அவன் அழுது நடிப்புன்னு சொல்றியே, அவ்வளோ கல் நெஞ்சா உனக்கு? ஒரு டாக்டர் யோசிச்சு பேச வேணாம். எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். எந்த காலேஜில் படித்தேன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது, அது வேறு. எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு அது தெரியும், ஏன்னா சர்வீஸில் நடந்திருக்காரு அது தெரியும். எந்த காலேஜுன்னு தெரியாது அது, ஏன்னா அவர் படிப்பை பற்றி நிறையா சொல்கிறாங்க. ராம்தாஸ் படித்தது தெரியும், ஏன்னா அவர் எம்எம்சியில் எனக்கு சீனியர். அதை இவர் எந்த காலேஜில் படித்தாலும் தெரியும், அது வேறு விஷயம். ஒரு டாக்டர் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு ஒரு அழுது வந்து க நீல கண்ணீர் வடிக்கிறது. நீல கண்ணீர் கூட நீ வடிக்கலையப்பா, ஒரு கட்சி தலைவர். அட்லீஸ்ட் அவங்க நீல கண்ணீரும் அது வடித்தாங்க, நீ அதை கூட வடிக்கலையே, அவ்வளோ கல் நெஞ்சா உனக்கு?
அன்புமணி ராமதாஸை சார்ந்து உங்களுக்கு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் சொல்லணும், அது ஏதாச்சும் இருக்கா?
வாரிசு அரசியல் அதிர்ஷ்டசாலி. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல். அதாவது ஒரு மகன் வந்து அப்பாவுக்கு என்ன செய்யணுன்னாக்கா, இப்படி ஒரு அருமையான மகனை பெத்தனேன்னு சொல்லி அப்பா சந்தோஷப்படுறதான் மகன் செய்யக்கூடியது. தந்தை மகன் காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல்ங்கிறார். அப்பா மகனுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு பல பேர் கூடி இருக்கிற சபையில் இவன் தான் முதல் மனிதன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பெருமைக்குரியவனாக மாத்திரம் தான் அப்பா வந்து செய்ய வேண்டியதுங்கிறாங்க. அதை அவங்க ரெண்டு பேரும் அதை கரெக்டாக செஞ்சுட்டாங்க. தன் மகனை ஒரு எலெக்ஷனில் கூட ஜ நிற்காத ஒருத்தனை வந்து மந்திரியாக்கி அவையத்தில் கொண்டு போய் சேர்த்திட்டாரு. பல பிரச்சனைகளெல்லாம் உருவாக்கி இப்படிப்பட்ட ஒரு மகனை பெத்தனேன்னு சொல்லி அப்பாவை அழுவுற அளவுக்கு மகனை கொண்டு. ஆக திருக்குறளுக்கு இலக்கணமாக அன்புமணியை ராமதாஸும் வழங்குறாங்க. திருக்குறளை இவங்களை நினைச்சு தான் எழுதியிருப்பாருங்கிறது இப்போ பார்த்தா தெரியுது.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.